ஓம் முருகப்பெருமான் திருவடிகள் போற்றி. thuraiyur ஸ்ரீ agathiar சன்மார்க்க சங்கம் விராலிமலை கிளை சங்கம் சார்பாக இருபத்தைந்து மூன்று இரண்டாயிரத்து இருபத்து நான்கு திங்கட்கிழமை அன்று மாலையில் பங்குனி உத்திரத்தை முன்னிட்டு விராலிமலை முருகன் கோவில் அடிவாரம் யானை பாதையில் உள்ள மக்களுக்கு ஞானியர்களை பூஜித்த அரங்கரின் அருட்பிரசாதமான வெஜிடபிள் பிரியாணி, சர்க்கரை பொங்கல், புளிசாதம் மற்றும் கதம்ப கூட்டு ஆகியவை சுமார் இரண்டாயிரம் நபர்களுக்கு சிறப்பான முறையில் அன்னதானம் வழங்கப்பட்டது. இந்த புண்ணிய தருமத்திற்கு பொருளுதவி செய்தவர்களும் தொண்டு செய்தவர்களும் மேலும் உண்டு மகிழ்ந்த மக்கள் அனைவரும் வாழ்வில் எல்லா வளமும் நலமும் பெற்று இன்புற்று வாழ வேண்டுமாய் ongarakudil ஆசானின் திருவடி பணிந்து பூஜித்து வேண்டுகிறோம். மேலும் அன்னதானம் வழங்க தங்களால் இயன்ற பொருள் உதவி செய்ய தொடர்பு கொள்ள வேண்டிய அலைபேசி எண் திரு பெரியசாமி ஒன்பது ஏழு ஐந்து பூஜ்ஜியம் ஒன்று ஆறு ஆறு நான்கு ஒன்று நான்கு மற்றும் ஆறு மூன்று ஏழு நான்கு மூன்று நான்கு ஏழு இரண்டு நான்கு எட்டு. நன்றி, வணக்கம்.
மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே.
சாதி மத பேதமில்லா சத்குருவே, சன்மார்க்கம் தந்த சத்குருவே.
ஆதிநாதன் சேயவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. ஆதிநாதன் சேயவன் வேலவன் அருளை கொண்ட சர்க்குருவே. சாதி மத பேதமிலா சர்க்குருவே, சன்மார்க்கம் தந்த சர்க்குருவே. குருவருளல்ல திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிலாரனா. குருவருளல்ல திருவருளை குவலயத்தில் எவரும் அடைகிலாரனா. திருவருள் காட்டும் தருமத்தை தொண்டு வழி தொண்டர்கட்கு தந்தாயே. திருவருள் காட்டும் தருமத்தை தொண்டு வழி தொண்டர்கட்கு தந்தாயே.